அடியே கிட்னி அடிவிட்டு போயிரு, ஜாக்கிரதை தப்பு. திண்டுக்கல் மாவட்டம் கோயிலப்பட்டி சூர்யா பிரதேஷ் மாடு KD 2 KD 2 round round round. அடியே இப்படி பறந்து காட்டணும்னா சிக்காயிரு.
இந்த கேடிய வண்டியில ஏத்தியா
தம்பி. ஐயையோ அடியே ஓசில குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டு போயிரு ஒழுங்காரு. ஓட்டத்தை பாத்தியா? கிளம்பு கிளம்பு, இடத்த காலி பண்ணு. மாடு வெட்டி விட்டுறது. இருடா, அண்டாவுக்கு தான் இந்த ரவுண்டு ஓடுறானே, வித்தியாசமா பண்றாங்கடா. அப்படியே தூக்கி தலையில வச்சுட்டு ஓடிரு. குரங்கு சேட்டை பண்றானப்பா. தொட்டியம்பட்டி KR Arjun மாடியா புள்ளி போயிடுறான் ஊர் வரைக்கும். அப்படியே ரவுண்டு ஓரத்துல வந்தா காசு ஓட்டுறான். ரைட் ரைட், சூப்பர் சூப்பர் போ. எப்படி ஓடுற பாரு, அழகா ஓடுற பாரு. ஓடுனு திருப்பி வந்து மாடு ரிட்டர்ன்.
மாடு மாடு ரிட்டர்னா வந்தாரு.
வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. தொட்டியம்பட்டி KR Arjun மாடு. டை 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 போலாசா போலாசா ஆறாது. அப்புறம் ஒருத்தன் மேல போயிட்டு கீழே வர்றேன். ஏப்பா முருக கடவுளே, ஏன் உனக்கு இப்படி கோவம்? அண்டா தூக்கிட்டு ஓடுறா.